நடு இரவில் பேயை பார்த்து, அதாவது கம்முவை பார்த்து நடுநடுங்கிய சாண்ட்ரா. ஸோ அதுதான் இந்த வீடியோவோட டாபிக். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவிலையும் லைவ்லையும் பார்த்துருப்பீங்க. நம்ம மக்குருதீன் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த வாரம் இன்னைக்கு வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு போக போகிறீங்க. மக்குருதீன் வந்து அங்கேருந்து டாஸ்க் வந்து வெளியேறி காலையில் ஒரு ஏர்லி மார்னிங் வச்சுக்கலாம். ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது சாண்ட்ரா பார்த்துட்றாங்க. சாண்ட்ரா பார்த்துட்டு சம்மோன் ஹேர் சம்மோன் ஹேர், அவங்க ஏதோ ஒரு மிருகத்தை பார்த்த மாதிரி வந்து கத்தி கதறி அழுகுறாங்க. இந்த இன்சிடென்ட் நான் வந்து ரெண்டு வழியில பார்க்கணும், பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். முதல் வழி, சாண்ட்ராவுக்கு ஆதரவாக. உண்மையிலுமே அந்த இடத்துல நடந்த அந்த ட்ராமாவில் இருந்தவங்க வெளியில் வரல. ஏன்னா டாக்டரை போய் செக் பண்ணியிருக்காங்க. இவங்க நம்ம பிக் பாஸே நேற்று நைட் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்கள வந்து பதட்டப்படாமல் இருக்க சொல்லுங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து உண்மையிலுமே பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம நம்புவோம். ஸோ அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து உண்மையாலுமே அந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து அது வந்து பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா, அவங்க இந்த அளவுக்கு காலையில் கத்தி கதறி அழுவுறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா லிட்டரலாக வந்து ஒரு 2 ஹவராக, ஏங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் எவனுமே உத்தமன் கிடையாது. கடைசியில் இறங்கி வந்த சபரி வினோத்தை தவிர. ஏன்னா எல்லாருமே இவங்க புள்ளி பண்ணும்போது அபியூஸ் பண்ணும்போது பார்த்துக்கிட்டு இருந்த நபர்கள் தான் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட். இப்போ இந்த இன்சிடெண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு சில பேர் வந்து வெளியில் வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ வந்து இப்படி கேட்டுட்டா, இவ வந்து இப்படி கேட்டுட்டா. இவங்க அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது என்ன பிடிக்கிட்டு எல்லாரும் அங்கே தான் இருந்தீங்க. அப்போ பேசாதவங்க அதுக்கப்புறம் பேசி, நான் ஒரு எடுத்துக்காட்டு எப்படி தெரியுமா, பிரதீப் பாட்டன் எவிக்ட் ஆகி போனதுக்கப்புறமா அர்ச்சனா கேள்வி கேட்டு பிரதீப் பாட்டனோட எவிக்ஷனுக்கு அப்புறமா அர்ச்சனா ஒரு லீடு எடுத்தாங்கல்ல. ஸோ சேம் லைக் அதே மாதிரி இந்த விஷயத்தில் வந்து சாண்ட்ராவுக்கு ஆதரவாக பேசி சில பேர் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க, கேம் பண்ணுறாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பட் ஆனால் இந்த இன்சிடென்ட், அதாவது வந்து கம்ருதீன் வரும்பொழுது சாண்ட்ரா பார்த்து கதறி அழுவுறது நம்ம பார்க்கறது எப்படி இருக்குன்னா வச்சுக்கலாம், உண்மையிலுமே வந்து ரொம்ப ஹாரிபுளாக பார்க்கறது வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருக்குது. லைக் அவனை வந்து எப்படின்னா ஒரு மிருக மாதிரி அவங்க வந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டானா என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடந்துக்கிட்டான். ஃபிசிக்கலாகவும் நடந்துக்கிட்டான், மென்டலி டார்ச்சர் பண்ணியிருக்கான் சாண்ட்ராவை. அதாவது வந்து உள்ள சொல்கிறேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் இருக்குமாங்க. 1.5 மணி நேரம் எனக்கு தெரிஞ்சு 1.75 மணி, ஏன்னா கிட்டத்தட்ட 2 ஹவருக்கு மேலே தான் வந்து சாண்ட்ராவை வந்து இவங்க உதச்சி தள்ளுனாங்க. அதோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டும் vjparvathy கொடுத்துருக்காங்க. அவங்கள நான் கேம் படி நான் வந்து வெளியேற்றலை. இப்போ இப்படி சொல்லியிருந்தா கூட ஒரு சின்ன லைட் இவங்க சைடு ஏதோ நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பேசுனதுக்கும் வெஞ்சன்ஸ் வச்சு தான் நான் தள்ளனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நடுவில் இவங்க பண்ண அந்த அட்டுழி இருக்கு பாருங்க, அந்த 1.75 மணி நேரம் சாண்ட்ரா உள்ளிட்டெல்லாம் அங்கே உள்ள உட்கார வச்சு புள்ளி பண்ணி அசிங்கப்படுத்தி அவங்க குடும்பத்தை இழுத்து அவங்க குழந்தைகளை இழுத்து அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணி வெள்ளை பண்ணின்னு சொல்லி நமக்கு மேலே இருக்கிற ஒரு எல்டர்ட்டை வந்து நீங்கள் இப்படி தான் நடந்துப்பீங்களா சொல்லுங்கள்? நம்ம ஒரு எல்டர் விடுங்களாங்க, ஈக்குவலாக உங்களுக்கு சக மனுஷன், உங்கள் ஏஜெல்லாம் விட்டுருங்க, மறந்துடுங்க. அந்த இடத்துல ஒரு சக மனுஷனை 2 பேர் உக்காந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் பார்க்கும் பொழுது ஒரே கார் உள்ளார இப்படி பக்கத்தில் இங்கே அவங்க உட்காந்துருக்காங்கன்னா கிட்ட அப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு அவங்க பார்த்த லுக்கெலாம் கவனிச்சிங்களா? நேற்றுக்கு சாண்ட்ராவை உட்கார வச்சுட்டு சாண்ட்ராவை ஒரு மாதிரி லுக் விட்டது, இப்படி லுக் விட்டது, அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்களா? எத்தனை பேர் கவனிச்சிங்க? ஒரு அது நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தான். என்னதான் சாண்ட்ரா வந்து இடையில 2-3 வார்த்தைகள் விட்டுருந்தாலும் அந்த 2-3 வார்த்தைகளை வச்சுக்கிட்டு 2 ஹவரா லிட்டரலாக 2 பேரும் சேர்ந்து அட்டூழியம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனோட ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து நம்ம கமருதீன் மக்குருதீன் இருக்கான் பாருங்க, மக்குருதீனை பார்த்த உடனே கத்தி கதறு மழு சாண்ட்ரா வந்து நம்ம பார்க்க முடியுது. இது கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ரெண்டாவது வியூ, இது சாண்ட்ராவுக்கு எதிராக இல்லை. முதல்ல வந்து அந்த டிராமாவிலிருந்து வெளியில் வரல, டிராமா இதில் தான் எனக்கு வந்து இப்போ வந்து ரெண்டு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. அது ட்ராமாவா காலையில் பண்ணது, இல்லை ட்ராமாவா? என்னடா ஃபஸ்ட்டு சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ இது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு விஷயத்தில் உண்மையிலுமே அப்படி நடந்திருந்தா, உண்மையிலுமே அந்த மாதிரி வந்து இதயம் பலமீனமானவர் வந்து பயப்பட தான் செய்வாங்க. எந்த அளவுக்கு நம்ம இது எப்படி இருக்குன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த அப்யூஸ் பண்ணுறவங்களாம் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் மூவிலாம் பார்த்துருப்பீங்க. ஒன்ஸ் அப்யூஸ் பண்ணிட்டு திரும்ப அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இந்த சின்ன வயசுலேருந்து அப்யூஸ் பண்ணப்படுறவங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்து திரும்ப லிட்டரலாக அவங்கள பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்கும். அவங்கள பார்த்தாலே பேய் மாதிரி தோணும். ஒரு அது அப்யூஸ் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு சக மாணவர்கள் வந்து மாணவர்களால் அப்யூஸ் பண்ண போது திரும்ப அவங்கள பார்க்கும்போது பயமாக இருக்கும். இல்லை ஒரு டீச்சரால் அப்யூஸ் பண்ண போது திரும்ப அந்த டீச்சரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ரொம்ப அவங்கள பார்த்தா ஒரு மாதிரி வந்து கொடூரமாக, ஒரு மாதிரி வில்லனிக்காக நமக்கு வந்து தெரியும். ஸோ சேம் லைக் இதே மாதிரி தான் யாரால் நம்ம வந்து அப்யூஸ் பண்ணப்படுறோமோ அவங்கள பார்க்கும்போது நமக்கு வந்து பயம் ஏற்படுவது இயல்பு தான். பட் ஆனால் அந்த விஷயம் இங்கே வந்ததுக்கு அப்புறமா ஒரு இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டுமே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபிசிக்கலாக இவங்க ஃபிட்டா, மென்டலி இவங்க ஃபிட்டா இப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு தான் பிக் பாஸில் அனுப்புவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது உண்மையே இல்லைன்னு நீங்களே தெரிஞ்சுங்க. அப்படிலாம் எல்லாருமே வந்து வர எல்லாருமே வந்து அவனுக்கு என்ன நோய் இருக்குது, அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன எதுவுமே வந்து கண்டுக்காமலாம் பிக் பாஸ்ல விட மாட்டாங்க. அங்கே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இவங்க உண்மையிலுமே வந்து மென்டலி ஃபிட்டா, உண்மையிலுமே வந்து ஃபிசிக்கலாக இவங்க வந்து நல்லா இருக்காங்களா, இவங்களால வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா ஆட முடியுமா? ஏன்னா இவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஃபினாலே ஸ்டேஜ் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க, கிட்ட வந்துட்டாங்க. இவ்வளோ நாட்கள் ஒரு கண்டஸ்டன்ட் உள்ளே வச்சுட்டு இதே கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே வந்து ஒரு விஷயத்துக்கு அபியூஸ் பண்ணப்படும் போது அவங்களால அதை தாங்க முடியல, உடனே பேனிக் அட்டாக் ஏற்படுது. அந்த கண்டஸ்டண்ட்டை பார்த்தா பயந்து நடுக்கிறாங்க. அப்படின்னா இவங்க வந்து இந்த பிக் பாஸே ஒரு அன்ஃபிட்டான கண்டஸ்டன்ட். அவங்களுக்கு நடந்த விஷயம் அநியாயம் அப்படி இது நான் சொல்லிட்டேன். அட் the same time அவங்க வந்து மென்டலி எவ்வளோ வீக்கான ஒரு கண்டஸ்டண்ட்டை பிக் பாஸில் எதுக்கு எடுத்துகிட்டு வரணும்? ஒருவேளை நீங்களாம் சொல்கிற மாதிரி இவங்க வந்து மெடிக்கலை செக் பண்ணி இவங்க ஃபிசிக்கலாகவும் மென்டலியாகவும் ஃபிட்டுன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமாவும் பிக் பாஸ்க்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, இப்போ சாண்ட்ரா பண்ணது ட்ராமாவா? அது ட்ராமாவா இல்லை ட்ராமாவா? எனக்கு இது மட்டும் பதில் தெரியும். ஏன்னா இவங்க பண்ணுறது லிட்டரலாக ஒரு சுச்சுவேஷனில் எப்படி யோசிக்க தோணுதுன்னா வச்சுக்கோங்களேன், எதுக்கு இப்போ இப்படி கத்தணும்? இப்போ இத்தனை கேமரா இருக்குது, சுற்றி 7 பேர் இருக்கிறாங்க. இந்த 7 பேர் கேமராவை தாண்டி இவங்களை வந்து இவன் என்ன பண்ணிட முடியும்? அவனை வெளியில் வந்தால் நம்மளே விட மாட்டோம். பொதுமக்களாகிய நம்மளே சாண்ட்ரா கிட்ட நெருங்க விட மாட்டோம். நம்ம எல்லாரும் சப்போர்ட் தான் பண்ணுவோம், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் அந்த இடத்துல ட்ராமா பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நான் ஏன் ட்ராமான்னு சொல்கிறேன்னா, பிக் பாஸ் டீம் ஒரு கண்டஸ்டண்ட்டை பரிசோதிச்சுட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க, கரெக்டுங்களா? அவங்க வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கிறாங்க, இங்கே ஆடுற கேமு இங்கே ஏற்படுகிற, ஏன்னா பிக் பாஸுங்கிறதே வந்து ஒரு இதுங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இது வந்து ஒரு சர்க்கஸ் மாதிரி. இங்கே வந்து மைண்ட் லெவலில் வந்து மைண்ட் கேம் ஆடும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாக்கப்படுவாங்க. இதெல்லாம் தாங்குற அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட ஒரு சக்தி இருக்கா? இப்படி இதெல்லாம் அனலைஸ் பண்ணாமல் அனுப்பியிருக்க மாட்டாங்க. அப்படி அனலைஸ் பண்ணியிருந்தால் ஒருவேளை இவங்க பண்ணுறது ட்ராமாவா இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. இவங்க கம்முருதுன்னு பார்த்துட்டு பயப்படும் போது இத்தனை கேமரா இருக்கும்போது சபரி இருக்காங்க கூட, நம்ம இவங்க இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கும்போது எதுக்கு அவ்வளோ தூரம் பேனிக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தோணுது. நான் ரெண்டு வகையிலையும் பேசுகிறேங்க. ஒன்று, அவங்களுக்கு நடந்த அநியாயங்கள் பற்றி, அது நடந்த விஷயங்களை பற்றி பேசுகிறேன். ரெண்டாவது, நான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளேம் பண்ணுறது முழுக்க முழுக்க பிக் பாஸ் டீமையும் விஜய் டிவியும் தான். ஏன் இந்த அளவுக்கு ஒரு வீக்கான கண்டஸ்டன்ட் உள்ள எடுத்து வரீங்க? இதை விட அதிகமான அபியூஸுக்கு உள்ளாக்கப்பட்டவங்க, பிசிக்கல் வயலன்ஸுக்கு உள்ளாக்கப்பட்டவங்களாம் சில பேர் வந்து அவங்க வந்து அதை கடந்து போயிருக்காங்க. அதுக்கான நீதி அப்படிங்கிறது வெளியில VijaySethupathi மக்களும் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது உள்ள இருக்கிற இவங்க ஏன் இந்த அளவுக்கு பதட்டப்படணும்? அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், இவனை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவங்களோட இன்டென்ஷன் அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு தோணியில தான் நமக்கு பார்க்கும்போது தோணுது. அதோட அவங்க பண்றது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தோணுது. அப்படி ஒரு நமக்கு ஒரு வியூவில் பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க ரெண்டு இதுவும் பார்க்கணும். ஒன்று, சாண்ட்ராவோட மனநிலையில இருந்து அதை பார்த்து இது பண்ணணும். ரெண்டாவது, இவங்களுக்கு உண்மையிலுமே இந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஆஃப்டர் இன்சிடென்ட் 4 ஹவர் 5 ஹவர் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நமக்கு அந்த சுச்சுவேஷன்ல மட்டும்தான் அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா இவங்க வந்து அதை பார்த்து நடுக்கிறாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு உண்மைத்தன்மையான விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மக்களுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. மக்களும் வந்து பாதி பேர் என்ன சொல்றீங்க, சாண்ட்ரா பண்ணது கரெக்டுங்கிறீங்க, சாண்ட்ரா பண்ணது தப்புறீங்க, என்ன நீங்கள் பாரு கம்புருவை பற்றி மட்டும் பேசுறீங்க, ஏன் சாண்ட்ரா வந்து பேசலையா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஏங்க வார்த்தைகள் வேறங்க, அதுக்கப்புறமா இவங்க பண்ண அட்டுழியங்கள் வேறங்க. இவங்க வார்த்தை விட்டாங்க, அவங்க வார்த்தை விட்டாங்க அப்படின்னா வந்து நீங்க, நான் இப்பயே சொல்றேன், தப்பு 3 பேர் மேலே தான் இருக்கு. ஆனா எல்லை மீறி 2 பேர் சேர்ந்து ஒரு தவறு செஞ்சதுக்காக 2 பேர் சேர்ந்து ஒருத்தைய போட்டு புள்ளி பண்றாங்க. அது எவ்வளவு பெரிய மிஸ்டேக்கு, அது எவ்வளவு பெரிய மிஸ்டேக்கு, அது தவறு தானே. அதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ரெட் கார்டோ எல்லோ கார்டோ ஏதோ ஒரு கார்டு கொடுத்து இவங்களை வந்து கண்டிப்பாக ஒன்று வெளியில் அனுப்பணும், இல்லை ஆனால் கண்டிப்பாக மக்குருதனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும். அவன் தான் எல்லாம் மீறி வார்த்தையிலும் யூஸ் பண்ணான், ஃபிசிக்கல் வயலன்ஸ்லையும் ஈடுபட்டான், ரெண்டுமே யூஸ் பண்ணான். இப்போ இந்த சைடு பார்வதி, இந்த மேடம் வந்து இவ்வளோ தூரம் வந்து எப்பா நான் சீரியஸாக இப்படி ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதை இனிஷியேட் பண்ணது கீழே உதச்சி தள்ளதே நம்ம பாரு தான் தெரியுமா? அவங்க தான் இது எல்லாத்தையுமே பண்ணதே. ஸோ அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு அவ்வளோ சாதாரணமாக வந்து இதை கடந்து போக முடியாது. சாண்ட்ராவோட இந்த பயம், இந்த பிரச்சனை, உங்களுக்கு ஒரு ட்ராமா ஒன்று கிரியேட் ஆயிருக்குல்ல, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ரெண்டாவதாக ஸ்பெஷலாக இன்னொரு வீடியோ ஒன்றுங்க. முக்கியமாக வந்து உள்ள ஹியூமனிட்டியோட நடந்துக்கிற சில கண்டஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த அநியாயம் நடக்கும்போது என்ன பிடுங்கி கொண்டு இருந்தார்கள் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறோம். ஸோ அதை நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. கண்டிப்பாக ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.